ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சமையல்லாம் பண்ணிட்டீங்களா? நான் இப்போ தான் பாருங்கள் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், சாதம். சரியா ஃப்ரெண்ட்ஸ், சாதம். அதுக்கப்புறமா என்னன்னு பாருங்கள், மீன் குழம்பு. எப்படி எடுத்துகிட்டு வரேன் பார்த்தீங்களா? என்ன மீன்னா சாலை மீன். சரியா ஃப்ரெண்ட்ஸ், சாலை மீன், முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் போட்ட சாலை மீன் குழம்பு. பார்த்தீங்களா? முருங்கைக்காய் மாங்காய் சாலை பாருங்க, சாலை மீன் குழம்பு. அதுக்கப்புறமா என்னதுன்னா குத்தா மீன், குதிப்பு மீன் வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அது பொரிச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா சாலை சாலையும் பொரிச்சு வச்சுருக்கேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறமா ஒரு மாங்காய் இருந்தது, அதை ஒரு கோஸ் போட்டிருக்கோம். சரியா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் நம்ம வீட்டில் சாலை மீன் குழம்பு, பொரிச்ச மீன், மாங்காய் கோஸ். இன்றைக்கி இவ்வளோ தான் நம்ம வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.